Samugam நேர்களுக்கு வணக்கம். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் பிறந்த தினம் மற்றும் மாவீரர் தினத்தை ஊக்குவித்து ஃபேஸ்புக்கில் பிரச்சாரம் செய்த குற்றச்சாட்டின் பேரில் 3 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. அவர்களில் சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த 37 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தை பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் யாழ்ப்பாணம் உப பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே நேரம் கைதான ஏனைய இருவரில் ஒருவர் பத்தேகம பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடையவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். மற்றொரு இளைஞர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார் என்று போலீஸ் ஊடக பிரிவு குறிப்பிட்டுள்ளது. கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் இந்த விடயம் தொடர்பாக மிகவும் இறுக்கமான ஒரு சூழ்நிலையை கடைபிடித்தது அனைவரும் அறிந்த விடயமாக இருக்கின்றது. நினைவேந்தல்களின் போது பல்வேறு கட்டுப்பாடுகள் இருந்திருக்கின்றன, இறுக்கமான சூழ்நிலைகள் இருந்திருக்கின்றன. மஹிந்த ராஜபக்ஷவினுடைய அரசாங்கமாக இருக்கலாம், கோட்டாபய ராஜபக்ஷவினுடைய அரசாங்கமாக இருக்கலாம், இவ்வாறான இறுக்கமான சூழ்நிலைகள் இருந்தன. ஆனால் இந்த தடவை இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெறும் பொழுது அனுர அரசாங்கம் ஆட்சியில் இருந்தது. மக்கள் சுமூகமாக நினைவேந்தலை செய்யக்கூடிய ஒரு நிலைமை காணப்பட்டிருந்தது. இருந்தாலும் அனுர அரசாங்கம் இது தொடர்பாக எச்சரிக்கைகளை முன்னதாகவே விடுத்திருந்தது. குறிப்பாக விடுதலை புலிகளினுடைய சின்னங்கள் மற்றும் சீருடை போன்றவற்றின் படங்களை பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை போன்ற விடயங்களை முன்னதாகவே குறிப்பிட்டிருந்தது. அதற்கு பின்னரும் கூட நினைவேந்தல்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. நினைவேந்தலும் சுமூகமாக இடம்பெற்றிருந்தது. இருப்பினும் இந்த நிலையில் இவ்வாறான கைது நடவடிக்கைகள் தொடர்ந்திருக்கின்றன. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழான இந்த கைது நடவடிக்கை தொடர்பாக எமக்கு பிரத்யேகமாக கருத்து தெரிவித்த அரசியல் ஆய்வாளர் நிலாம்டீன் மொஹமட், வடக்கிலே நினைவேந்தலுக்கு எவ்வளவு தூரம் இடம் அளிக்கின்றோமோ அதே அளவுக்கு இவ்வாறான விடயங்களிலும் நாம் இறுக்கமாக இருப்போம் என NPP அரசு இதன் மூலம் சொல்ல வருகிறது என கருதலாம் என தெரிவித்திருக்கிறார்.
வணக்கம் சமூக நேர்களே. அந்த சம்பவத்தை நாங்கள் உற்று நோக்கின்ற போது இப்பொழுது அரசுக்கு எதிரான சக்திகளாக கம்பம்பில போன்றவர்கள் மிக அதிகமாக குரல் கொடுக்கின்றார்கள். இந்த மாவீரர் தினங்களுக்கு இலங்கை அரசாங்கம் ஓரளவு சரி அனுமதி கொடுத்ததை புலை என்று கொடுக்கின்றார்கள். எனவே இந்த பயங்கரவாத சட்டத்தின் கீழ ஒருவர் கைது செய்யப்பட்டது என்பது அது ஒரு அச்சுறுத்தலாக நாங்கள் அதை பார்க்கவில்லை. என்னுடைய பார்வையில் நாங்கள் அதை பார்க்க போனால் அது சிங்கள மக்களை திருப்திப்படுத்துவதற்காக இருக்கலாம். நாங்கள் வடக்கில் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் என்று காட்டலாம். எனவே இதெல்லாம் இப்படியெல்லாம் ஒரு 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 புரட்சியாக இப்படியான ஒரு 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 மாற்று கருத்துக்கள் வெளியிடப்படுகின்ற போது இந்த அரசுக்கு எதிராக சிங்கள சக்திகளை இல்லை சிங்கள மக்களிடம் ஒரு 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 காழ்ப்புணர்ச்சி, ஒரு வெறுப்புணர்ச்சியை உண்டு பண்ணும் விடயமாகவும் பார்க்கலாம். எனவே அவைகளெல்லாம் திசை திருப்ப வேண்டும், இல்லாட்டி முற்று முழுதாக அடக்க வேண்டும் என்று அரசு நினைத்தால் இப்படியான சில கைது நடவடிக்கைகளையும் செய்யலாம். எதிர்காலங்களில் இந்த கைது இடம்பெறவும் வாய்ப்பு. ஏனெனில் முற்று முழுதாக இந்த அரசு தமிழ் மக்களுக்கு ஆதரவான அரசாங்கத்தான் சிங்கள மக்களிடத்து இந்த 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 வெளிச்சக்தியை எடுத்து செல்கின்றது.
எனவே இதை நாங்கள் ஒரு பெரிய விடயமாக கருதாவிட்டாலும் ஒரு அச்சுறுத்தலாக நான் இதை பார்க்கவில்லை. ஆனால் அந்த சம்பவத்தில் எது உண்மை என்ற ஒரு பக்கம் நாங்கள் தேடி ஆராய்ந்து பார்க்கின்ற போது அது நீதிமன்றங்கள் மூலமாக நாங்கள் சாதித்துக் கொள்ளவும் பார்க்கலாம். எனவே எதிர்வரும் காலங்கள் இப்படியான கைதுகள் இடம்பெற அதிக வாய்ப்பு இருக்கு. ஏனெனில் வடக்கில் பாருங்கள், முற்றுமுழுதாக அந்த செக் வடகிழக்கில் இருந்த இந்த வீதி தடைகள் செக் பாயிண்ட் எல்லாம் நீக்கப்பட்டுட்டு ஒன்றும் கூட கிடையாது. அடுத்து இந்த இராணுவ நிலங்கள், இந்த இராணுவம் பிடிச்சிருக்கின்ற நிலமெல்லாம் காணியெல்லாம் கொடுக்க போகின்றார்கள். சில 2-3 ஆமிக்கே இதை நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம், ஆமிக்கே மேலாம் மூட போகின்றார்கள். எனவே இவைகளெல்லாம் பார்க்கின்ற போது ஓரளவு மக்கள் வடகிழக்கு மக்கள் திருப்தி கொண்டாலும் சிங்கள மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை எதிர்கட்சிகள் ஊடாக விதைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதை முறியடிக்க வேண்டுமானால் சிறு சிறு சம்பவங்களுக்காக இந்த பயங்கரவாத சட்டத்தை அரசு கையில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே ஒரு தேவையாக அது கருதப்பட்டாலும் எங்களுக்கு அது வெறுப்பு சக்தியாக நாங்கள் அதை கருதினாலும் கூட அரசுக்கு ஒரு தேவை இருப்பதாக நான் பார்க்கின்றேன்.
இந்த விடயம் தொடர்பாக கருத்து தெரிவித்த சட்டத்தரணி ஸ்வஸ்திகா அருலிங்கம் பின்வருமாறு தெரிவித்தார்.
இந்த நாட்டில் 1979ஆம் ஆண்டிலிருந்து பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வந்த காலத்திலிருந்து பயங்கரவாத தடை சட்டமானது முற்றுமுழுதாக ஒரு புலியான நோக்கிலும் ஒரு அபியூசிவ் மேனரிலும் தான் இந்த பயங்கரவாத தடை சட்டமானது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. யுத்த காலத்துல முற்றுமுழுதாக தமிழ் மக்களை ஒரு ரேசலி ஒரு இனவாத ரீதியாக அவர்களை பார்த்து அதன் கீழ் தமிழ் மக்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதே போல ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னர் முஸ்லிம் மக்கள் வந்து பயங்கரவாதிகளாக பார்க்கப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதன் பின்பு அரகலய போராட்டத்தின் பின்னர் மாணவர்கள், சிங்கள மாணவர்கள் பயங்கரவாதிகளாக பாவிக்கப்பட்டு டிஃபைன் பண்ணப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். என்றபடினால எங்கள் நாட்டில் பயங்கரவாத தடை சட்டமானது இதுவரைக்கும் ஒரு பொழுதுமே சரியான முறையில் பயன்படுத்தப்பட்டது இல்லை. அதற்கான பிரதானமான காரணம் அந்த சட்டத்திலே வந்து சட்டமானது ஒரு புலியான சட்டமாகவும் ஒரு நாட்டின் ஒரு ஒரு நாட்டில் காணப்படுகின்ற ஒரு ஜனநாயக நாட்டிலே காணப்படுகின்ற சட்டத்திட்டங்கள் எவ்வாறு அமைக்கப்பட வேண்டும் என்ற நியாயாதிக்கங்களுக்கு அப்பாற்பட்டுதான் இந்த சட்டமானது எங்கள் சமூகத்துல வந்து இயங்கி வருகிறது. இந்தபடினால தான் என்ன வேலுப்பிள்ளை பிரபாகரனின் படத்தை இந்த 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 இளைஞர் தனது முகத்தத்திலே ஷேர் பண்ணிக்கிட்ட நேரம் அவரை வந்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்தார். அவரை வேலுப்பிள்ளை பிரபாகரனின் படத்தை முகப்புத்தகத்தில் ஷேர் செய்ய முடியாது என்று சொல்லி எந்த விதமான சட்டமும் இல்லை. என்ன எல்டிடியின் அதாவது வந்து பயங்கரவாத செயல்களை ஊக்குவிக்கும் செயலாக ஏதாவது செய்தால் அதற்கு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யலாம். ஆனால் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் படத்தை ஒருவர் முகப்புத்தகத்தில் பகிர்வதினால் அது ஆட்டோமேட்டிக்கா அது வந்து ஒரு பயங்கரவாத செயலுக்கு இட்டு செல்லும் என்று இவர்கள் டிஃபைன் பண்ணி அல்லது இவர்கள் ஊகித்து ஒருவரை கைது செய்வது என்பது நான் நினைக்கின்றேன் பயங்கரவாத தடை சட்டத்தை மீண்டும் ஒரு முறை பிழையாக பாவிப்பதாகத்தான் நான் இதனை கருதுகின்றேன். காரணம், ஒன்பது சட்டத்திலே எங்கேயும் ஒரு இடத்திலும் இல்லை புலிகளின் தலைவரின் படத்தை என ஷேர் பண்ண முடியாது. அப்படியானால் தமிழ் மக்கள் மாத்திரமல்ல, சிங்கள மக்களும் அதற்கு கீழ் கைது செய்யப்பட வேண்டும். ஆனால் அவ்வாறு கைது செய்யப்படவில்லை. இதுவரை காலமும் பலர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் படத்தை முகப்பொத்தத்தில் பகிர்ந்திருக்கின்றார்கள். என்றபடினால் இந்த இளைஞரை இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்து மீண்டும் ஒரு முறை இந்த சட்டத்தை பிழையான முறையில் பாவிப்பதற்கு இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் முயற்சி செய்கின்றது. அதற்கான நான் நினைக்கின்றேன் அதற்கான காரணம் தொடர்ந்தும் பயங்கரவாத தடை சட்டத்திற்கான ஒரு தேவை எமது நாட்டிலே இருக்கின்றது என்று ஒரு செய்தியை வெளியிடுவதற்கு தான் அரசாங்கம் இவ்வாறான தேவையில்லாத கைதுகளை செய்து கொண்டிருக்கிறது என்பதும் எனது ஊகமாகும்.
இளைஞர்கள் கைது தொடர்பில் அரசியல் ஆய்வாளர் நிக்சன் கருத்து தெரிவித்த போது,
குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் அங்கே இராணுவ செயற்பாடுகள் தொடர்கின்றன, அதிலே மாற்றமில்லை. இராணுவ செயற்பாடுகள், புலனாய்வுத்துறையின் செயற்பாடுகள் தொடர்கின்றன. இராணுவ செயற்பாடு, புலனாய்வுத்துறையின் செயற்பாடு என்பது கண்காணித்தல், அதாவது 2009 போருக்கு பின்னதான சூழலிலே கண்காணிக்கின்ற நடவடிக்கைகள், விடுதலை புலிகள் மீள எழுவார்கள் என்ற அடிப்படையில், அல்லது அதற்கான கருத்துருவாக்கம் கொடுக்கப்படுகின்றது என்ற அடிப்படையில் அங்கே கண்காணிப்பு இடம்பெறுகின்றது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இதை பார்க்கலாம். ஆகவே மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுக்கு அனுமதிக்கப்பட்டாலும், அந்த நிகழ்வுக்கு தமிழ் தேசிய கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நன்றி தெரிவித்தாலும், அரசாங்கத்தினுடைய இந்த பொறிமுறை, இந்த இராணுவ பொறிமுறை தொடர்ச்சியாக நீடிக்கின்றது என்பது இதன் வெளிப்பாடாக இருக்கின்றது. அரசாங்கம் அறிவுறுத்தல், குறிப்பாக நிபந்தனைகள் விதித்திருந்தது, இந்த விடுதலை புலிகளுடைய சின்னங்கள், குறியீடுகள் பயன்படுத்தக்கூடாது என்று. ஆனால் உண்மையில் தவறு. மாவீரர் நாள் என்பது வெறுமனே போரில் உயிர் நீத்தவர்கள் அல்ல, அதாவது சுனாமி பேரலையின் போது கொல்லப்பட்டவர்களை நினைவு கூர்வது போன்ற நிகழ்வு அல்ல இது. இது சுயநிர்ணய உரிமையின் வெளிப்பாடு. வடக்கு கிழக்கு இணைந்த தாயகம் மற்றும் ஈழத்தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையுடைய வெளிப்பாடு, அரசியல் விடுதலைக்கான போராட்டம், இராணுவத்தோடு போராடி உயிரிழந்த போராளிகளை நினைவு கூறுவது என்பது சுயநிர்ணய உரிமையினுடைய தன்மைதான். ஆகவே இந்த நிகழ்வை சாதாரண ஒரு அஞ்சலி நிகழ்வாக, சுனாமி பேரலையிலே கொல்லப்பட்ட மக்களை கொல்லுகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் அரசாங்கம் அதை பார்க்கின்றது. ஆனால் உண்மையில் தமிழ் மக்கள் அப்படியாக ஒன்று சேரவில்லை. தமிழ் மக்களுடைய நிலைமை என்பது ஒரு கூட்டுரிமை. இந்த கூட்டுரிமை வலியுறுத்துகின்றதுதான் இந்த மாவீரர் நாள் என்பது. முள்ளிவாய்க்கால் நாள் என்பது கூட அதைத்தான் குறைக்கின்றது. ஆகவே இதற்கு நிபந்தனைகள் அல்லது கட்டுப்பாடுகள் விதிப்பது என்பது உண்மையில் தவறு. நமது அரசாங்கம் இன்னமும் சரியாக அதை புரிந்து கொள்ளவில்லை, அல்லது தெரிந்தும், அதாவது இது ஒற்றையாட்சி அரசு என்ற அந்த கோட்பாட்டை தொடர்ச்சியாக பின்பற்றுகிறது என்பதனுடைய அவதானிப்பாகத்தான் நாங்கள் அரசாங்கத்தினுடைய எந்த செயற்பாட்டை காணக்கூடியதாக உள்ளது.
வடகிழக்கில் இடம்பெற்றிருந்த இந்த நினைவேந்தல்களுக்கு எதிராக இப்பொழுது தெற்கிலே குரல்கள் வலுத்திருக்கின்றன.
இலங்கையில் மரணித்த விடுதலை புலிகளை அஞ்சலிப்பதற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று முன்னாள் அமைச்சரும் முன்னாள் ஆளுநருமான நவீன் திசாநாயக்க வலியுறுத்தியிருக்கிறார். தமிழர்களின் பகுதிகளான வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இம்முறை மாவீரர் தினம் உணர்வெழுச்சியுடன் கடைபிடிக்கப்பட்டுள்ள நிலையிலேயே விடுதலை புலிகளை அஞ்சலிப்பதற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று நவீன் திசாநாயக்க கூறியுள்ளார். இது தொடர்பாக ஊடகங்களிடம் அவர் தெரிவிக்கும் பொழுது, மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு நாம் முழுமையான எதிர்ப்பை பதிவு செய்கின்றோம். விடுதலை புலிகள் அமைப்பு என்பது சட்டவிரோத அமைப்பாகும். அந்த அமைப்பை நினைவு கூற முடியாது. எனது தந்தையும் விடுதலை புலிகளாலேயே கொலை செய்யப்பட்டார். புலிகளுடன் தொடர்புடையவர்களை நினைவு கூறுவதற்கு நிரந்தர தடை விதிப்பது தொடர்பான உறுதியான முடிவை அனுர அரசு எடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். மேலும் வடக்கு கிழக்கில் நவம்பர் 26 மற்றும் 27 திகதிகளில் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் மற்றும் அந்த அமைப்பின் உறுப்பினர்களை சமூக வலைதளங்களிலும் பொது இடங்களிலும் நினைவேந்தியவர்களை அனுர அரசு உடன் கைது செய்ய வேண்டும் என்று கூட்டாக வலியுறுத்தியிருக்கின்றார்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சரத் வீரசேகர மற்றும் உதயகம்மன் பில ஆகியோர். இது தொடர்பாக அவர்கள் தெரிவிக்கையில், மரணித்து போன பயங்கரவாதிகளுக்கு அனுர அரசு புத்துயிர் கொடுக்கக்கூடாது. நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தியினருக்கு அதிக ஆசனங்கள் கிடைத்தமைக்காக பிரபாகரனின் பிறந்த தினத்தையும் மாவீரர் தினத்தையும் பகிரங்கமாக அனுஷ்டிக்க தமிழ் மக்களுக்கு அனுர அரசு அனுமதி வழங்கியிருக்கின்றது. மரணித்து போன பயங்கரவாதிகளை நினைவேந்த அனுமதி வழங்குவதா தமிழ் மக்களுக்கு நீங்கள் செய்யும் நன்றி கடன்? தெற்கில் உள்ள மக்கள் அனுர அரசின் தான் தோன்றித்தனமான இந்த தீர்மானத்துக்கு எதிராக போராட முன்வர வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். கடந்த முறை இடம்பெற்றிருக்கக்கூடிய நினைவேந்தல்கள் வேறு விதமாகவும் இந்த முறை இடம்பெற்றிருக்கின்ற நினைவேந்தல்கள் வேறு விதமாகவும் இருப்பதாக ஏற்கனவே சமூக வலைத்தளங்களில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருந்தன. இந்த நிலையில் இப்படியான கைது சம்பவங்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இருப்பினும் இந்த நினைவேந்தல்களுக்கு முன்பதாக அனுர அரசாங்கம் குறிப்பாக சில விடயங்களை செய்வது தடை செய்யப்பட்டிருக்கின்றது என்கின்ற அறிவிப்புகளையும் விடுத்திருந்தது. இருந்த போதிலும் கூட நினைவேந்தல் எழுச்சியுடன் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இப்பொழுது இந்த கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றிருக்கின்றன. இது தொடர்பாக மேலதிக நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கப் போகின்றன என்பதனை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. இது தொடர்பான மேலதிக செய்திகளுக்கு உடனுக்குடன் சமூகத்துடன் இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.